அண்மை செய்தி, thiruparankundram விவகாரத்தில் சென்னையில் யாத்திரை நடத்துவது ஏன் என சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. சென்னையில் யாத்திரை நடத்த அனுமதி கோரி பாரத் இந்து முன்னணி அமைப்பு தொடர்ந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. யாத்திரைக்கு மனுதாரர் கேட்கும் வழித்தடம் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த சாலை என காவல்துறை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருந்ததால் உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். thiruparankundram மலையை காரணமாக்கி வன்முறையை உருவாக்கி மக்களின் ஒற்றுமை குலைத்துவிடக் கூடாது என்று காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்கலாம். வணக்கம் ராம்ஜி, இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
thiruparankundram மலையை பாதுகாப்ப வலியுறுத்தி சென்னை ஏகாம்பரேஸ்வரர் கோவிலிருந்து கந்தக்கோட்டம் வரை வேல் யாத்திரை நடத்த அனுமதி கோரி பாரத் இந்து முன்னணி சார்பாக ஒரு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு இந்த நீதிபதி இளந்திரையன் முன்பு விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்குல தமிழ்நாடு அரசு சார்பாக அரசு தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் ஹசன் முகமது ஜின்னா ஆஜராகி யாத்திரைக்கு மனுதாரர் கேட்கும் வழித்தடம் நெருக்கடியான போக்குவரத்து நெரிசல் நிறைந்த சாலை, ஏற்கனவே thiruparankundram உரிமை குறித்து பிரிவியூ கவுன்சில் வரை சென்று முடிவு செய்யப்பட்ட பிறகு மீண்டும் அது குறித்து பிரச்சனை எழுப்புவது சரியில்லை என நீதிமன்றத்தில் அரசு தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் வாதிட்டார்கள். மேலும் இந்த இஸ்லாமியர்கள் அவர்களுடைய இடத்தில் வேண்டுதலுக்காக ஆடு கோழி பலியிட்டு படைத்து உண்ணுவது வழக்கமாக உள்ளதென்றும், thiruparankundram மலையை சுற்றியுள்ள மதுரை மாவட்டத்தில் உள்ள கோயில்களில் கூட பிராணிகளை பலியிடுவது வழக்கமாக உள்ளது என நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டினார்கள். காலகாலமாக thiruparankundram மலையை சுற்றியுள்ள மக்கள் இந்து, முஸ்லிம் மற்றும் ஜெயின் ஆகியோர் மத வேறுபாடின்றி ஒற்றுமையாக வாழ்ந்து வருவதாகவும், thiruparankundram மலையை காரணமாக்கி தேவையற்ற கலவரங்களை உருவாக்கி மக்களின் ஒற்றுமை குலைத்து விடக்கூடாது என நீதிமன்றத்தில் தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் தெரிவித்தார். தமிழ்நாடு மத நல்லிணத்திற்கு சமூக ஒற்றுமைக்கும் பெயர் பெற்றதென்றும், மத நல்லிணத்தை காப்பதில் தமிழ்நாடு அரசு உறுதியாக இருப்பதாகவும், ஒவ்வொருவரின் மத நம்பிக்கையும் பாதுகாப்போம் என்றும், யாருடைய மத வழிபாட்டிலும் அரசு தலையிடாது என உறுதிபட நீதிமன்றத்தில் அரசு தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் தெரிவித்தார்கள். யாத்திரைக்கு அனுமதி வழங்கினால் அது தேவையற்ற விரும்பத்தகாத பிரச்சனைகளை உருவாக்கும் எனவும் தனது கடுமையான எதிர்ப்பினையும் நீதிமன்றத்தில் ஹசன் முகமது ஜின்னா, அதாவது அரசு தலைமை குற்றவியல் ஹசன் முகமது ஜின்னா தெரிவித்தார்கள். மீண்டும் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி இளந்திரையன் யாத்திரை நடந்த கேட்டுள்ள வழித்தடம் நெரிசல் மிகுந்த இருப்பதால் thiruparankundram மலை பிரச்சனைக்காக சென்னையிலே யாத்திரை நடத்துவது ஏன் என மனுதாரருக்கு கேள்வி எழுப்பினார்கள். தேவையில்லாமல் பிரச்சனையை உருவாக்க வேண்டாம் எனவும் மனுதாரருக்கு அறிவுறுத்திய நீதிபதி யாத்திரைக்கு வேறு இடத்தை தேர்வு செய்து தெரிவிக்குமாறு கூறி மனு மீதான உத்தரவை நாளை மறுதினம் ஒத்திவைத்திருக்காங்க.
thiruparankundram விவகாரத்தில் சென்னையில் யாத்திரை நடத்துவது ஏன் என சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். மத நல்லிணக்கத்தை காப்பதில் தமிழ்நாடு அரசு உறுதியாக உள்ளது என்றும் thiruparankundram விவகாரத்தில் தேவையில்லாமல் பிரச்சனையை உருவாக்க வேண்டாம் என்று மனுதாரருக்கு நீதிபதி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ராம்ஜி.